கோவை தொப்பம்பட்டி பிரிவு எமரால்டு ஜுவல் இண்டஸ்ட்ரீ இந்தியா லிமிடெட் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கிரிசா அறக்கட்டளை மூலம் தொப்பம்பட்டி பிரிவு மற்றும் ராக்கிபாளையம் பிரிவு பேருந்து நிறுத்தம் பகுதியில் கட்டிக் கொடுக்கப்பட்ட புதிய நவீன பேருந்து நிழற்குடையினை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவை தொப்பம்பட்டி பிரிவு பகுதியில் செயல்பட்டு வரும் எமரால்டு ஜுவல் இண்டஸ்ட்ரீ இந்தியா லிமிடெட் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கிரிசா அறக்கட்டளை மூலம் தொப்பம்பட்டி பிரிவு மற்றும் ராக்கிபாளையம் பிரிவு பேருந்து நிறுத்தம் பகுதியில் புதிய நவீன பேருந்து நிழற்குடை கட்டப்பட்டது. இதன் திறப்பு விழா நிகழ்ச்சியில் கிரிசா அறக்கட்டளை நிர்வாக மேலாளரும் எமரால்டு ஜுவல் இண்டஸ்ட்ரி இந்தியா லிமிடெட் நிறுவன தலைவர் எஸ். ஸ்ரீனிவாசன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு தொப்பம்பட்டி பிரிவு மற்றும் ராக்கிபாளையம் பிரிவு ஆகிய பகுதியில் கட்டப்பட்ட நிழல் குடையினை ரிப்பன் வெட்டி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். முன்னதாக நிழற்குடை அமைக்க உதவி செய்த அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக், குருடம்பாளையம் ஊராட்சி தலைவர் டி ரவி, முன்னாள் தலைவர் பி வி மணி, ஊராட்சி கவுன்சிலர்கள், எமரால்டு நிறுவன மேலாளர் சக்திவேல், HR Antony உட்பட நிறுவன ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.